ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம திவாகர் வந்து கருணாவை மனசு நோக்குற மாதிரி பேசிடுறாங்க. இதனால கோபிச்சுட்டு கருணா வீட்டை விட்டே போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்து வந்து நிறைய வாட்டி ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. ஆனால் கருணா வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. ஸோ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு விஷயத்த ஃபோன் போட்டு நம்ம பாண்டியன்கிட்ட சொன்னதும், சிஸ்டர் கவலைப்படாதீங்க, என்னோட நண்பன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு பாண்டி வந்து நேராக நம்ம கருணாவை தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா வைன் ஷாப்பில் தான் இருக்காங்க. உடனே பயங்கரமாக குடிச்சதால ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. மாப்பிள்ளை என்னடா இது இப்படி குடிச்சிருக்க, இந்த விஷயம் சிஸ்டருக்கு தெரிஞ்சா நொந்து போக மாட்டாங்களா அப்படின்னு போதும், ஏண்டா மாப்பிள்ளை நான் அனாதை இல்லடா, நான் உண்மையிலேயே அனாதை தானே அப்படின்னு கருணா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. டேய் ஏண்டா அப்படி பேசுறா அப்படின்னு போதும் நிக்க கூட முடியாம கீழே விழுந்துடுறாங்க நம்ம கருணா. இந்த பக்கம் பாண்டி வந்து ஐயோ இப்படி கஷ்டப்பட்டு குடிச்சிருக்கானே அப்படின்னுட்டு உடனே இந்துவுக்கு ஃபோன் போட்டு, சிஸ்டர் வீட்டு முன்னாடி தான் நிற்க, அவன் ரொம்ப குடிச்சிருக்கான், நீங்க உடனே கிளம்பி வாங்க அப்படின்னதும் இந்து ஓடி வராங்க. அங்கே பார்த்தோன்னா பாண்டி வந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் நான் கொண்டு வந்ததே பெரிய விஷயம் சிஸ்டர், முதல்ல உள்ள கூட்டி போகலாம் அப்படின்னுட்டு நேராக கருணாவை ரெண்டு பேரும் கைதாங்களா உள்ள கூட்டிட்டு வராங்க. இங்கே பார்த்தோன்னா ரொம்ப நன்றின்னு அப்படின்னதும் பரவாயில்ல சிஸ்டர் இருக்கட்டும், ஆனால் பாவம் கருணா ரொம்ப மனசார நொந்து போயிருக்கான், ஒரு நாள் கூட என்னை விட்டுட்டு குடிச்சதே இல்லை, இன்னைக்கு எந்த அளவுக்கு குடிச்சிருக்கான்னா அவன் அவ்வளோ வலிப்பட்டிருக்கான்னு அர்த்தம், பார்த்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னுட்டு பாண்டி அங்கேருந்து போனதும் இந்த பக்கம் இந்து வந்து கருணாவை பார்க்குறாங்க. ஏன்டா இப்படி குடிச்சு தள்ளிட்டு இருக்க அப்படின்னு. ஏய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, நீ தான் என் அண்ணன் ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணம், அதனால தான் அவர் என்னை இப்படி எல்லாம் பேசிட்டாரு, ஏண்டி நான் அனாதை தானே அப்படின்னு சொல்லி கருணா பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அப்படியெல்லாம் பேசாத, நான் சொல்றத கேளு அப்படின்னு போதும், இல்லை நான் அனாதை, எனக்குன்னு யாருமே இல்லைல்ல அப்படின்னு போதும் உடனே இந்து வந்து கருணாவோட கண்ணத்தை பிடிச்சி இங்கே பாரு உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னதும் கருணாவோட மனசு ஒரு மாதிரி போயிடுது. ஏய் இப்போ நீ என்ன சொன்ன, இங்கே பாரு உனக்கு நான் இருக்கேன், சுகுணாக்கா இருக்காங்க, ஜெயந்திக்கா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அந்த திவாகர் மட்டும் உன்னை அனாதைன்னு சொன்னா நீ அனாதை ஆயிடுவியா என்ன, இங்கே பாரு இன்னொரு வாட்டி, இங்கே பாரு இன்னொரு வாட்டி அப்படியெல்லாம் சொல்லாத, புரியுதா அப்படின்னதும் உடனே நம்ம கருணா வந்து சிரிக்கிறாங்க. யார் இருந்தா என்ன, இத்தனை நாளா அந்த வீட்டுக்கு நான் எவ்வளோ பெரிய விசுவாசியா இருந்திருக்கேன் தெரியுமா, அது கூட கொஞ்சம் யோசிக்காம அந்த திவா அண்ணா என்னன்னா என்ன அனாதைன்னு சொல்லிட்டாரு, 1000 பேர் இருந்தாலும் நான் எப்படித்தான் இருந்தாலும் நான் அனாதை அனாதை தான் இல்லை அப்படின்னு கருணா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இந்துவால் பார்க்கவே முடியல. உடனே பார்த்தோன்னா முகம் எல்லாம் கழுவி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி தூங்க வச்சிடுறாங்க இந்து. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகியிருக்கு. இதை பார்த்ததும் இந்து வந்து நம்ம கருணா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னது நைட்டு வேற ட்ரெஸ் போட்டிருந்தோம், இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கோம், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே திரும்புகிறாங்க. அப்போது இந்து வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. ஏய் என்ன முறைக்கிற அப்படின்னதும், நைட்டு நீ சும்மாவா வந்த, என்ன குடி குடிச்சிருந்த, எத்தனை வாட்டி சொல்றது உன்னை குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு, போனா போகட்டும் பாவம் அந்த திவாகர் முட்டைக்கண்ணன் திட்டிட்டானே, குடிச்சிட்டு வந்திருக்க வழியிலன்னு விட்டுட்டேன், இல்லைனா மவனே அவ்வளோதான் அப்படின்னதும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், நைட்டு நான் வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தேன், ஆமா இந்த ட்ரெஸ் எப்படி வந்துச்சு? ஏய் என்ன நீ தான் மாத்தினியா? ஆமா இவர் பெரிய மகாராஜன், இவருக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட எனக்கு ஆசை, இங்கே பாரு ஏனோ தானோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மாத்தினேன், இல்லைன்னா அசிங்கமாக போயிருக்கும், வாமிட் எல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னதும் உடனே கருணா வந்து ஓஹோ அவ்வளோ கேவலமாவா நடந்திருக்கா அப்படின்னு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரி சரி இங்கே பாரு, நைட் இருந்து நீ சாப்பிடவே இல்லை, உனக்காக சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன் சாப்பிடு அப்படின்னதும் அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு கருணா சொல்றாங்க. இங்கே பாரு குடிச்சு வயிறே வந்து பொண்ணு ஆயிடும், முதல்ல தயவு பண்ணி சாப்பிடு அப்படின்னதும் உடனே கருணாவும் சரின்னுட்டு சாப்பிட்டுட்டு, அம்மா நீ சாப்பிட்டியா? நான் எங்க சாப்பிட்றது, என் பங்கு தான் உனக்கு கொடுத்த, சாப்பிட்டுட்டியா அப்படின்னதும் கருணா வந்து பரவாயில்லையே உனக்கு என் மேல பாசம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னதும் உடனே நம்ம இந்து வந்து ஆஹா ஓவரா நினைக்காத, சரி சரி இங்க பாரு நீ ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னதும் சரி நான் ரெஸ்ட் எடுக்கிறதுலாம் இருக்கட்டும், இங்கே பாரு உண்மையே சொல்லு, இப்படி கிருபா அண்ணனை உள்ள அனுப்புனது நீ தானே அப்படின்னதும் ஏய் முட்டாளாடா நீ, உன் அண்ணனுக்கு உனக்கும் தனித்தனியாக சொல்லணுமா? இங்கே பாரு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் சித்ராவோட கல்யாணம் நிற்கணும்னு முயற்சி பண்ணதான், சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்தணுங்கிற நோக்கம் தான் எனக்கு இருந்துச்சே தவிர உன் அண்ணனை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணுங்கிற எண்ணம் ஒரு துளி கூட இல்லை. ஆனால் இப்போதைக்கு நடந்த பிரச்சனைக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நம்பினா நம்பு இல்லைன்னா விடு அப்படின்னதும் என்ன இவ இப்படி சொல்கிறா, அண்ணன் என்னன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்துதான்னு சொல்லிட்டு இருக்காரு, இவ என்னன்னா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, இவ பேச்சையும் நம்பல என்ன பண்றது அப்படின்னு கருணா வந்து யோசிக்கிறாங்க. என்ன இவ பேச்சை நம்ப முடியாம இருக்குன்னு யோசிக்கிறியா? இங்க பாரு ஒரு உண்மையை சொல்லவா, ஜட்ஜிமாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி கல்யாணத்தை நிறுத்த சொன்னேன், ஆனா இன்னைக்கு நேற்று காலையிலேயே அவங்க ஃபோன் போட்டு இப்படி நான் யாரையும் அனுப்பவும் இல்லை, அந்த விஷயத்தை தான் சொல்ல எடுத்தேன், கல்யாணத்தை நிறுத்த முடியாம போயிடுச்சு, மன்னிச்சிருமான்னு என்கிட்டயே மன்னிப்பு கேட்குறாங்க, இதுலயே புரியலையா எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதனால தயவு பண்ணி ஆவோன்னா உனக்கு இதுக்கும் எதுவும் சம்மந்தமானுட்டு வராத, புரியுதா அப்படின்னுட்டு இந்து அங்கிருந்து போனதும் கருணா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம திவாகர் தான் காமிக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் திவாகர் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அண்ணன் கவலைப்படாதுன்னு நம்ம லாயர்கிட்டையும் பேசியிருக்கேன், நான் நீ கூடிய சீக்கிரம் வெளியில் வந்துடுவேன், வெளியில் வந்ததும் அந்த இந்துவுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னதும், ஆமாண்டா ஒரு பொம்பளை என்ன பிடிச்சி இப்படி உள்ளே போட்டுட்டா, அதுவும் ஒரு சாதாரண பிச்சைக்காரி, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், வெளியில் வந்ததும் என்னோட முதல் பலி அவ தான் அப்படின்னு சொல்லி கிருபா வந்து ரொம்ப மோசமாக பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவாகர் வந்து அண்ணன் வர வர அந்த கருணாவும் அந்த இந்து பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டான்னு, பொம்பளைங்களா சேர்ந்து ஏன்னா அடிக்க விடாம தடுத்துட்டாங்க. அது மட்டும் கிடையாதுன்னு அந்த இந்துவுக்கு நீ கொடுத்த 10 லட்சம் ரூபா பணத்தையும் பிடுங்கிட்டேன் அப்படின்னதும், அதான்டா வேலை, அவளுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கக்கூடாது, அவ அக்கா கல்யாணமும் நடக்கக்கூடாது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ண என் பொண்ணு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினதும் இல்லாம மாப்பிள்ளையை ஏமாத்தி கடைசியில என்னையும் உள்ள தள்ளிட்டா, அவளுக்கு ஒரு பாடம் கற்பிச்சு கொடுத்தே ஆகணும், ஏண்டா இந்த கிருபா கூட மோதணும்னு அவ யோசிக்கணும் அப்படின்னு போதும். ஆமாண்ணே தான் பண்ண தப்ப ஒத்துக்காம எவ்வளோ எக்கத்தாளமா நடந்துட்டு இருக்கா தெரியுமா, ஏதோ இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி இருக்கான்னு, அவளை சும்மா விடக்கூடாதுன்னு அவளை வாழா வெட்டி ஆக்கணும் என்கிற மாதிரி திவாகர் ரொம்ப கேவலமா வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி சரி முதல்ல என்ன வெளியில் எடுக்கிற ஏற்பாடை பண்ணு, நீ கிளம்பு அப்படின்னு கிருபா வந்து திவாகரை அனுப்பி வைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து கருணா, ஆமா நல்லா சாப்பிட்டியாடா, எங்கடா போனேன், நைட்டு எத்தனை வாட்டி உனக்கு ஃபோன் பண்றது அப்படின்னதும், சாரி அண்ணி திவா அண்ணா அப்படி பேசுனதால மைண்ட் வந்து அப்செட் ஆயிட்டு, அதான் அண்ணி லேசா குடிச்சிட்டான் அப்படின்னதும், இங்க பாரு நீ குடிச்சதை விட இந்து உனக்காக எவ்வளோ துடிச்சா தெரியுமா, உன்னை காணல நீ ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சது உனக்காக எவ்வளோ உன்னை காணல நீ ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சதும் துடிச்சு போயிட்டாடா. உண்மையிலேயே சொல்ல போனா நீ ஆனா அதை கிடையாது கருணா, 1000 பேர் சொன்னாலும் உனக்குன்னு இந்து இருக்கா அப்படின்னதும் கருணாவுக்கு நம்ம இந்து மேல ஒரு நல்ல சிம்பத்தி வருது. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.